அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகி திவ்யா.
இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உச்சிஷ்ட கணபதி உபாசனை மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மந்திரம் என்பது மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு உதவும் மிகப்பெரிய சாதனம். அவைகள் நம் எண்ணங்களை வலுப்படுத்துகின்றன, நம் குறிக்கோளை நோக்கி செல்ல உதவுகின்றன, நமக்கும் தெய்வங்களுக்கும் இடையே ஒரு ஆன்மீக தொடர்பை உண்டாக்குகின்றன, தேவதைகளின் மனதை மகிழ்ச்சியில் திளைக்கச் செய்து நாம் வேண்டும் வரங்களை பெற்றுத்தர வழிவகை செய்கின்றன. மந்திரம் உபாசனை செய்யும் போது வேறு எந்த எண்ணமோ கவலைகளோ ஆசைகளோ நம் மனதை அலைக்கழிக்காமல் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் மந்திரம் அபரிமிதமான பலன்களை தரும். மந்திரம் உச்சரிக்கும் போது அசட்டையாகவோ அலட்சியமாகவோ உச்சரிக்காமல் மிகவும் பயபக்தியோடு பணிவோடும் உச்சரிக்க வேண்டும். உச்சிஷ்ட கணபதி தீட்சை பெற்றவர்கள் மந்திரம் உச்சரிக்கும் முறை. உச்சிஷ்ட கணபதி உபாசனை மந்திரத்தை உச்சரிக்கும் போது சிலர் எல்லோருக்கும் கேட்கும் விதமாக உரத்த குரலில் உச்சரிப்பார்கள். சிலர் உதடு மட்டும் அசையும், ஆனால் சத்தம் கேட்காமல் உச்சரிப்பார்கள். மேலும் சிலர் சத்தம் செய்யாமல் மனதிற்குள் ஆத்மார்த்தமாக உச்சரிப்பார்கள். இந்த மூன்று வகையில் மூன்றாவது வகையே மிக உன்னதமான பலன்களை தரும். இப்படி உச்சரித்தால் மனம் தெளிவடையும், மனதை ஒருமுகப்படுத்தவும் முடியும். உச்சிஷ்ட கணபதியிடம் சீக்கிரம் ஒரு நல்ல ஆன்மீக தொடர்பை உண்டாக்கும். இதுவே மந்திரத்தை உச்சரிக்கும் சிறந்த முறையாகும். உச்சிஷ்ட கணபதி உபாசனை மந்திரத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது. குறிப்பாக மந்திரம் உச்சரிக்கும் போது உபாசனை மந்திரத்தை சத்தம் போட்டு சொல்லவே கூடாது. இந்த உபாசனை மந்திரம் உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ரகசியமாகவே இருக்க வேண்டும். மற்றும் உச்சிஷ்ட கணபதி காயத்ரி மந்திரம், கவசம், அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் இவைகளை சத்தம் போட்டு உச்சரிக்கலாம். உபாசனை மந்திரம் மட்டும் சத்தம் போட்டு உச்சரித்தல் கூடாது. அப்படி உச்சரித்தால் உபாசனை மந்திரம் செயலிழந்துவிடும், பலன்கள் தராது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உச்சிஷ்ட கணபதி உபாசகர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.